Hello friends, welcome back Fire with RP channel. நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதமானது தற்போது பிறந்துடுச்சு. இந்த ஜனவரி 31'க்குள் இதனுடைய கிரக மாற்றத்தால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபம் ராசி நேயர்களுக்கு இதனுடைய கிரக மாற்றத்தால் உங்களுடைய வாழ்க்கையில என்ன பலன் கிடைக்க போகுது, இதனால உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கிரக மாற்றம் உங்க வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு அளவு ஒரு பலனை தரக்கூடிய கிரக மாற்றம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு பல்வேறு வழிகளில் நன்மை தரக்கூடிய பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால ரிஷபராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31'க்குள் பார்க்கும் பொழுது கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம், ரோகிணி மற்றும் மிருகசீரிசம் 1, 2ஆம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த ஜனவரி 31'க்குள் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத முழுமையா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கிரகநிலை இந்த ஜனவரி மாதத்தில் என்ன மாதிரி ஒரு சூழல் இருக்கு, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல ரிஷப ராசி நேயர்களுக்கான கிரக நிலைகளை பார்க்கலாம். உங்களுடைய ராசியில் குரு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேது, களத்திர ஸ்தானத்தில் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் ராகு என கிரகநிலைகள் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முழுவதும் இப்படிதாங்க இருக்க போகுது. அதே போல கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1/1/2025 அன்று புதன் களத்திர ஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல பார்த்தீங்கன்னா 14/1/2025 அன்று அஷ்டமஸ்தானத்தில் இருந்து சூரியன் பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல 18/1/2025 அன்று தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். 28/1/2025 அன்று தொழில் ஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ கிரக மாற்றங்களும் இந்த ஜனவரி மாதம் இப்படிதாங்க உங்களுக்கு இருக்க போகுது. இந்த கிரக மாற்றத்தால் ரிஷபராசினியர்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த ஜனவரி 31க்குள் பார்க்கும் பொழுது தன வருவாய் சிக்கல்களை மெல்ல மெல்ல உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு எப்பேற்பட்ட தனத்தின் மூலம் சிக்கல்கள் இருந்தாலும் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் சரியாகக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இதனால கொடுக்கல் வாங்கலில் இருந்த சுணக்க நிலை மாறலாம். வரவேண்டிய பண பாக்கிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வசூலாகும். பண விஷயங்கள் தாராளமயமாக இந்த நேரத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்கலாம். இந்த ஜனவரி 31க்குள் நீங்க எதிர்பார்க்காத பல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது எதிர்பார்க்காத விஷயங்கள், எதிர்பார்க்காத மாற்றங்கள் ரிஷப ராசி நேயர்களுக்கு நடப்பதால் என்ன மாதிரி ஒரு சூழல் உருவாகும் அப்படின்னு பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி நிறைந்த ஒரு சூழல் கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதுவரை நீங்க எதிர்பார்த்திருந்த, நீங்க காத்திருந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த ஜனவரி 30க்குள் உங்களுக்கு கண்டிப்பா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தை பார்க்கும்போது கேதுவால் அவ்வப்போது சிற்சிற வேலைகளில் கையை பிசைந்து கொண்டு இருப்பீர்கள். அதாவது கேதுவால் உங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். நீங்கள் படும் கஷ்டம் வெளியவே தெரியாது. நீங்கள் எப்போதும் பிறர் கண்ணுக்கு சௌகரியமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அழகாக காட்சி தரக்கூடிய நேரமாக இது உங்களுக்கு இருக்கலாம். என்னதான் ரிஷபராசினியர்களுக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் வெளியே காட்டிக்கொள்ளாமல் மனதிற்குள்ளே வைத்துக்கொண்டு வெளியே நன்றாக இருக்கும்படி நீங்க காமித்துக் கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். எப்பொழுதுமே ரிஷப ராசினியர்கள் உங்களுடைய குறைகள் மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது, உங்களுடைய கஷ்டங்கள் மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அதனால நீங்க இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகலாம். வீட்டில் நடைபெற வேண்டிய சுப காரியங்கள் இந்த காலகட்டத்தில் சுமூகமாக நடைபெறும். தடைப்பட்டிருந்த திருமண ஏற்பாடுகள் இனிதே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசி நேயர்கள் இதுவரை எதிர்பார்த்திருந்த திருமண தடை இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்க போது அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களுடைய மனதில் அதிகப்படியான உற்சாகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். ரிஷப ராசியில இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க காத்திருந்த இடமாற்றம், பதவி உயர்வு இந்த நேரத்தில் உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனவரி 31க்குள் உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி விஷயங்களில் பல்வேறு மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னு சொல்லலாம். நீங்களே எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்க வாழ்க்கையை மாற்ற போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இது ரிஷபராசி நேயர்களுக்கான ஒரு சிறப்பான மாதமா இந்த ஜனவரி மாதம் கண்டிப்பா இருக்க போகுது.
இதனால பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய வியாபார ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் நடந்தேறும். இந்த மாதிரி ஒரு ஐடியா உங்களுக்கு இருந்தா கண்டிப்பா இந்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கலாம். ரிஷப ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய கடனுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுதல் நன்மையான பயனை உங்களுக்கு தரலாம். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள் நடக்கலாம். எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். அதே போல ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி விஷயங்களில் இந்த நேரத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு பார்க்கும் பொழுது வழக்கில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். இது உங்களுக்கு ஒரு சாதகமான பலனையும் சாதகமான ஒரு மாதமாகவும் ரிஷப ராசினியர்களுக்கு எந்த காலகட்டம் இருக்க போகுது. அதே போல அடுத்ததாக ரிஷபம் ராசியில கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் பார்க்கும் பொழுது உங்களுடைய கருத்துக்கு சிலர் மாற்று கருத்து இந்த நேரத்தில் கூறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால எதிர்த்து பேசாமல் நீங்க அமைதியா இந்த நேரத்தில் இருப்பது உங்களுக்கு நல்ல விதமான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவு திறமையாக படித்தாலும் பாடங்கள் கடுமையானவை போல் உங்களுக்கு தோன்றலாம். இதனால மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதை தளர விடாமல் படிப்பது உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா நீங்க இப்படி நடந்து கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் எதிலும் உங்களுக்கு கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லதுங்க. அதாவது எந்த விஷயம் செய்தாலும் சரி, எந்த காரியத்தில் நீங்க இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்திலும் நீங்க அதிக கவனத்துடன் செயல்படக்கூடிய ஒரு மாதமா இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செல்வம் சேரலாம், கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். அடுத்தவருடன் ஏற்படும் பிரச்சனைகளிலும் வாக்குவாதங்களிலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். பணவரத்து இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் பார்க்கும் பொழுது எந்த காரியத்திலும் நீங்க ஈடுபட்டாலும் அடுத்தவரை நம்புவதிலும் உங்களுக்கு எச்சரிக்கை அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு நேரமா இந்த நாள் உங்களுக்கு இருக்கலாம். உங்களுக்கு மிகவும் வேண்டியவர் உங்களை விட்டு விலகி செல்லலாம். அதே போல உங்களுடைய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல நீங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க.
உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தோறும் சிவன் கோயிலை வலம் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். எத்தனை முறை வலம் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 முறை நீங்க வலம் வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடை தடங்கள் இதனால நீங்களாம். ஸோ இந்த பரிகாரம் உங்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரமா கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல ரிஷப ராசி நேயர்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா 1, 27 மற்றும் 28. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் 8 மற்றும் 9. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31'க்குள் கிரக மாற்றத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.